ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சேனல் வந்து மோட்டிவேஷ்னலாக வந்து உங்களுக்கு மாற்றிருக்கேன். அதனால் இனிமேலாக நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோக்கள்லாம் வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தடோபா அப்படிங்கிற மகாராஷ்டிராவில் இருக்கிற வந்து tiger ரிசர்வில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு புலி வந்து போக வர வாகனங்கள்லாம் வந்து துரத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஏன் இப்படி துரத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து தான் அதுக்கப்புறம் தான் கவனிச்சே தெரியுது. அந்த புலிக்கு வந்து 3 குட்டி வந்து இருந்திருக்கு. அந்த 3 குட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா அதை வர வாகனம் வந்து ஓங்கி அடிச்சிருச்சுனால அது வந்து இறந்து போச்சு. மீதி இருக்கிற 2 குட்டிகளை தான் வந்து அந்த புலி வந்து இருக்குது. அதனால் அந்த கோவத்தில் தான் போகிற வர வாகனம் அது வந்து சாலையோரத்தில் நின்றுக்கிட்டே இருந்து போகிற வர வாகனம் மேலே வந்து பாய் தான். இப்போ பாயும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, கார்லேயும் ஜீப்பில் உள்ளவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. அவங்க வந்து மூடி இருப்பாங்க காரோ பஸ்ஸோ. ஆனால் டூ வீலரில் வரவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் வந்து ஒருத்தருக்கு வந்து காயம் பட்டிருக்குன்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ திடீர்னு வந்து பாயும்போது டூ வீலரில் வரவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு கூட ஆபத்தாக ஏற்படலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தடை பண்ணுறாங்க. இந்த மாதிரி இரவு நேரத்துலலாம் பகல் நேரத்தில் இப்படி அப்படின்னா இரவு நேரத்தில் வாகனங்கள் வரக்கூடாது. இந்த காட்டு வளங்கள் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருமே வந்தால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீசைலாம் நிறைய காடுகள்லாம் வந்து திருப்பதி அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ராத்திரி 12 மணிலேருந்து காலையில் 6 மணி வரையும் தடை பண்ணியிருக்காங்க. எந்த வாகனமும் அங்கே போகக்கூடாது. எதனால் அப்படின்னா இப்போ வந்து இது மாதிரி தான் வந்து பண்ணாங்க. போகும்போது திடீர்னு வந்து இரவு நேரத்தில் புலி வரலாம், கரடி வரலாம், அப்போ அது மேலே பட்டு உயிருக்கு ஆபத்து வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து இப்போ இறந்ததுனால அந்த கோபத்தில் வந்து அந்த புலி வந்து பயங்கர கோபத்தில் இருக்குது. இதுக்காக ரொம்ப போகிறவங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க அப்படி சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே புலிகள் இருக்கிற இடத்துல பகல்லையே வந்து பார்த்திங்கன்னா இருசக்கர வாகனத்தில் போகிறது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். எந்த நேரம் வேணாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மேலே பாய்க்க வைக்க சமயத்தில் கூட திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்டரில் அவங்க சாயந்தரம் போகும்போது அப்படியே பின்பக்கம் உட்காந்து மேலே அப்படியே பாஞ்சிருக்கு. ஒரு செகண்ட் அவங்க வந்து இருக்காங்க. இல்லைன்னா மேலே வந்து கண்டிப்பாக பாஞ்சு அவங்க கீழே வந்து விழுந்திருப்பாங்க. இந்த மாதிரி காட்டுப்பகுதியில் உள்ளவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இருசக்கர வாகனத்தில் போகிறது பகலில் மட்டும் போங்க, இரவு நேரத்தில் போகவே போகாதீங்க. பகல் நேரத்தில் போகிறதே ரொம்ப ஆபத்தானது கூட. ஆனால் எந்த நேரமும் வந்து மிருகங்கள் வந்து சைடில் இருந்து உங்களை வந்து தாக்கலாம் காட்டுப்பகுதியில். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் வீடியோக்கள் போடுவேன். கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.